வணக்கம். நாம இன்னைக்கு அலாஸ்கால சமீபத்துல நடந்த ட்ரம்ப் புட்டின் சந்திப்பு பத்தி கொஞ்சம் பேச போறோம். அது ஏன் ஒரு வெற்றி அமையல, அதோட தாக்கங்கள் என்னென்ன, குறிப்பா இந்தியா மேல அமெரிக்கா போட்ட வரிகள், அப்புறம் இந்தியா ரஷ்யா எண்ணெய் வர்த்தகம், இதெல்லாம் எப்படி போயிட்டு இருக்குன்னு பார்க்கலாம். முக்கியமா இந்த சந்திப்பு ஏன் சரியா போகல, இது சர்வதேச உறவுகள்ல குறிப்பா நம்ம இந்தியாவோட வியூகங்கள்ல என்ன மாதிரி மாற்றங்களை கொண்டு வரலாம்னு புரிஞ்சுக்கிறதா நம்ம நோக்கம்.
கரெக்ட்.
முக்கியமா பார்த்தா இந்த சந்திப்புல எந்த முன்னேற்றமும் இல்லைன்னு தெரிய வருது.
போர் நிறுத்தம் பத்தி பேச்சும் இல்ல, எந்த ஒப்பந்தமும் கையெழுத்தாகல. நமக்கு கிடைச்ச தகவல் படி பாத்தீங்கன்னா புடின் ரொம்ப கராரா பேசியிருக்காரு. உக்ரைன்ல ரஷ்யா கணிசமான இடங்களை பிடிச்சிட்டதால பாதி உக்ரைனாவது வேணும், இல்லனா எந்த ஒப்பந்தமும் கிடையாதுன்னு ட்ரம்ப்ட சொல்லிட்டதா தெரிய வருது. ட்ரம்ப் இதை ஒத்துக்கல, அது தெளிவா தெரியுது. இன்னொன்னு, புடின் அடுத்த மீட்டிங்குக்கு ட்ரம்ப்ப ரஷ்யாவுக்கு கூப்பிட்டதும் ட்ரம்ப் அதுக்கு கொஞ்சம் தயக்கம் காட்டினதும் கூட கவனிக்க வேண்டிய விஷயம். புடின் கொஞ்சம் நேரம் இங்கிலீஷ்ல பேசுனது கூட ரஷ்யாவோட தன்னம்பிக்கையை காட்டுதுன்னு சில பேர் சொல்றாங்க.
இந்த சந்திப்பு ஒரு பக்கம் எப்படி இருக்கு, இதுல இந்தியா சம்பந்தப்பட்ட ஒரு கோணம் இருக்கு இல்லையா? அதாவது இந்தியாவை ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்க விடாம தடுக்கணும், அது மூலமா புடின பலவீனப்படுத்தணும்னு ட்ரம்ப் இந்தியா மேல வரி போட்டாரே, அந்த திட்டம் என்னாச்சு?
அது எதிர்பார்த்த மாதிரி வேலை செய்யல, அதுதான் நிஜம். அமெரிக்காவோட டெமோக்ராட்டிக் பார்ட்டியை கூட இந்த வரிகளால புடினை தடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. டேட்டா படி பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாசத்துல இந்தியா ரஷ்யா கிட்ட எண்ணெய் வாங்குறத நிப்பாட்டல, அதுக்கு பதிலா இன்னும் அதிகமா வாங்கியிருக்கு. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 2 மில்லியன் பேரல்ஸ் அளவுக்கு.
அப்போ ஈராக்
ஈராக் கிட்ட இருந்து வாங்குறத குறைச்சிருக்கு. இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, அமெரிக்கா வரி போட்டதையே காரணமா சொல்லி இந்தியா ரஷ்யா கிட்ட இன்னும் அதிக டிஸ்கவுண்ட் கேக்குதுன்னு அமெரிக்கா மீடியாவே ரிப்போர்ட் பண்ணிருக்கு.
அப்போ அழுத்தம் கொடுக்க நினைச்சது வேற மாதிரி போயிருக்கு.
கணக்கு தப்பாயிடுச்சுன்னு தான் சொல்லணும்.
இது ரொம்ப ஆச்சரியமா இருக்கே. ஆனா சமீபத்துல ட்ரம்ப் கிட்ட கேட்டப்போ இந்தியா மேல இன்னும் வரி போடுவீங்களான்னு, அதுக்கு அவர் சொன்ன பதில் இன்னும் குழப்பமாச்சே.
ஆமா, அவர் என்ன சொன்னாருன்னா, இந்தியா ரஷ்யா கிட்ட என்ன வாங்குறத நிப்பாட்டிட்டு தான் சொன்னாரு, அதனால இனிமே வரி தேவையில்லைன்னு சொல்லியிருக்காரு. ஆனா நம்ம கிட்ட இருக்கிற ஆகஸ்ட் மாச டேட்டா வேற மாதிரி சொல்லுது. இது அமெரிக்கா மக்களுக்கு என்ன தகவல் போகுது, இல்ல இது ட்ரம்போட ஒரு கம்யூனிகேஷன் ஸ்ட்ராட்டஜியானு பல கேள்விகள் வருது.
ஒருவேளை இனிமே வரி போட மாட்டேன்னு சொல்ல வராரா?
அப்படியும் இருக்கலாம், ஆனா அது தெளிவா இல்ல. அப்படியே அவர் சொன்னாலும் அந்த முடிவு அவர் கையில மட்டும் இல்லையே.
முன்னாடி அணு ஆயுத சோதனைக்கு அப்புறம் கடுமையான தடைகளையே இந்தியா சமாளிச்சது. இந்த மாதிரி சில வரிகள் போட்டு இந்தியாவை பணிய வச்சிடலான்னு ட்ரம்ப் நினைச்சது ஒரு தப்பு கணக்குன்னும், இதனால பல வருஷம் அமெரிக்கா இந்தியா உறவுல ஒரு மாதிரி நெருடல் வந்திருக்குன்னு சில பேர் சொல்றாங்க இல்லையா?
இது வெறும் பொருளாதாரம் மட்டும் இல்ல, ரொம்ப நாள் உறவையும் பாதிக்கும்.
இந்த சந்திப்போட சூழல் எப்படி இருந்துச்சு? ட்ரம்ப் அவரோட ராணுவ பலத்தை காட்டுனாரா?
ஆமா, F-22, B-2 மாதிரி போர் விமானங்களை எல்லாம் காட்டியிருக்காரு. ஒரு மாதிரி சக்தியை காட்ட முயற்சி நடந்திருக்கு.
அது அமெரிக்க தரப்பு, ரஷ்யா தரப்புல இருந்து என்ன சிக்னல் வந்தது?
அதுதான் இன்னும் கவனிக்க வேண்டியது. இவ்ளோ ஏற்பாடுகள், பல மணி நேர பேச்சுவார்த்தையெல்லாம் நடந்தும் ரஷ்யா வெளியுறவு அமைச்சர் லாவ்ரோவ் USSR, அதாவது பழைய சோவியத் யூனியன் பேரு ரஷ்யா மொழியில போட்ட ஒரு டி-ஷர்ட் போட்டிருந்தாரு.
அதுக்கு என்ன அர்த்தம் இருக்கலாம்?
அது எதேச்சியா நடந்ததா இல்ல வேணும்னேவான்னு தெரியல. ஆனா இது சமரசத்துக்கு இடமில்லைன்ற மனநிலையை காட்டலாம், இல்ல பழைய எல்லைகள் மேல இருக்கிற ஒரு ஏக்கத்தை கூட குறிக்கலாம். கொஞ்ச வருஷம் முன்னாடி புடின் ஒரு குழந்தைகிட்ட ரஷ்யாவோட எல்லைகளுக்கு முடிவே இல்லைன்னு சொன்ன வீடியோ கூட வைரலாச்சு, ஞாபகம் இருக்கா? அந்த மனநிலை கூட இந்த பேச்சுவார்த்தை தோல்வியில முடிய காரணமா இருந்திருக்கலாம். ரஷ்யா உக்ரைன் போர் இன்னும் தொடரும்னு தான் தோணுது. கடைசியா அமெரிக்கா மண்ணுல ஒரு அமெரிக்கா ரஷ்யா சந்திப்பு நடந்தது 2007ல.
ரொம்ப வருஷம் ஆச்சே.
ட்ரம்ப்பும் புடினும் கடைசியா சந்திச்சது 2015ல. இதெல்லாம் பார்க்கும்போது அடுத்த சந்திப்புக்கு இன்னும் பல வருஷம் கூட ஆகலாம்.
அப்போ ட்ரம்ப் கொடுத்த வாக்குறுதி,
உக்ரைன் போற சீக்கிரம் நிறுத்துவேன்னு ட்ரம்ப் சொன்னது இந்த சந்திப்புல நடக்கல. அதுதான் இப்போதைக்கு உண்மை.
ஆக மொத்தத்துல பார்த்தா அலாஸ்கா சந்திப்பு ஒரு தோல்வி. ரெண்டு தரப்புக்கு நடுவுல கருத்து வேறுபாடு ரொம்ப ஆழமா இருக்கு. ரஷ்யா ரொம்ப நம்பிக்கையோட இருக்கு, இதெல்லாம் தெரியுது.
இந்தியா மேல போட்ட அழுத்தமும் வேலை செய்யல. அதுக்கு பதிலா இந்தியா இன்னும் தள்ளுபடி கேக்குது. இந்த லாவ்ரோவ் டிஷர்ட், புடினோட பழைய பேச்சு மாதிரி குறியீடுகள் எல்லாம் ரஷ்யாவோட நிலைப்பாடு, அவங்களோட நீண்டகால திட்டம் மாறாம அப்படியே இருக்குன்றத காட்டுது.
இந்த மாதிரி ஒரு உலக அரசியல் சூழல்ல அழுத்த உத்திகள்லாம் வேலை செய்யாத போது இந்தியா மாதிரி நாடுகள் அவங்களோட வெளியுறவு கொள்கையையும் எரிசக்தி தேவையையும் எப்படி சமாளிப்பாங்க? குறிப்பா அமெரிக்கா, ரஷ்யான்னு ரெண்டு பெரிய சக்திகளுக்கும் நடுவுல எப்படி ஒரு சமநிலைய கடைப்பிடிப்பாங்க?